அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளில் இதனை ஓதுவதற்கு ஓதுவோம். அடுத்த ஜும்ஆக்கிடையில் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதிகமான இமாம்களின் கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை மேற்கொள்வோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் கூறுவோம். ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அவன் அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். அதே போன்று இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மீண்டும் ஒரு முறை ஓதுகின்றேன். அதாவது நாம் அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய சலாத்துல் இப்ராஹிமியா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத், இதனை நாம் ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகைக்கு பின்னால் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஜும்ஆவுக்கிடையில் அல்லாஹ் நம்முடைய தேவை اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد என்று வரக்கூடிய இந்த சலாத்துல் இப்ராஹிமியா என்ற இந்த சலவாத்தை நாம் ஓதுவோம். அடுத்த ஜும்ஆவுக்கிடையில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.